வணக்கம், எனது பெயர் சிவகுமாருங்க. MS Nanda form implements எனது தொழில் நிறுவனம். புல்லக்ரோவுடைய ஆத்தரைஸ்டு டீலராக பொள்ளாச்சி, உடுமலை, பல்லடம், அதாவது Coimbatore district, Tiruppur district and Palakkad இந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து ஆத்தரைஸ்டு டீலராக செயல்பட்டுட்டு இருக்கிறோம். ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலை, பல்லடம், பாலக்காடு இப்படி 4 இடத்துல நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம். இப்போ சமீபத்தில் வந்து அன்னூர் மற்றும் தாராபுரத்தில் புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம 25 வருஷமாக புல் அக்ரோவுடைய ஆத்தரைஸ்டு டீலராக இருக்கிறதுல ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் நாங்கள் படுறோம். Rotavator blade, rotavator, reverse plough, mulcher, baler இந்த மாதிரி எண்ணற்ற ஐட்டங்களை வந்து நம்ம புல் அக்ரோ சார்பாக நம்ம விவசாயிகளுக்கு நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். விவசாயிகிட்ட வந்து நல்ல பேரும் புகழுமாக இந்த புல் அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸ் நிறுவனத்தோடைய ப்ராடக்டை கொண்டு போய் நாங்கள் சேர்த்துறதுல எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம், பெருமையும் இருக்கிறது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மற்ற ரொட்டாவேட்டர்ஸ் கம்பெனியை விட நம்மளுடைய புல் அக்ரோ வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தையே வந்து நல்ல தேவைக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ரொட்டாவேட்டர்ஸ் வந்து தோப்புக்குள்ளே மட்டைகள், அதாவது தென்னை மட்டைகள் வந்து அடிக்காது. இப்போ நம்ம ரொட்டாவேட்டரில் எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த தோப்பில் இருக்க மட்டைகள் எல்லாம் எடுக்காமையே நம்ம ஃப்ளோ பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம ரொட்டாவேட்டர்ஸ்னுடைய இயக்கம் இருக்கிறது. ஸோ அதனால் வந்து நம்ம விவசாயிகளுக்கு போய் சேர்த்து சொல்லி சேர்த்தும் போது அவங்களுக்கு அதில் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கிது. காரணம், இன்றைக்கி வந்து ஆட்கள் லேபர் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தோப்புக்குள்ளே மட்டை எடுத்து வெளியே போட்டுட்டு அதுக்கு ஒரு செலவு பண்ணி திருப்பி எகைன் அந்த rotovator போட்டு ஃப்ளோ பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற கம்பெனி ரொட்டாவேட்டர்ஸும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம rotovator கொடுக்கும்போது அந்த விவசாயிகளுக்கு மல்டிபிள் சப்போர்ட்டாக இருக்குது. காரணம், லேபர் செலவு மிச்சமாகுது. ரெண்டாவது வந்து தோப்புக்குள்ளே மட்டைகள் எல்லாம் அப்படியே அடிச்சிட்றாங்க. உழவும் நல்லா இருக்கிறனால அவங்களுக்கு அந்த செலவும் மிச்சமாகுது, ஃப்ளோவிங்கும் நல்லா இருக்குது. ஸோ அதை நம்ம விவசாயிகள் ரொம்ப விரும்புகிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா புல் rotovator பிளேடுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷமாக நம்ம புல் அக்ரோ சார்பாக த்ரோவிட் இந்தியா ஃபுல்லாக கோயம்புத்தூர்லேருந்து தயாரித்து இந்தியா ஃபுல்லாக சப்ளை ஆகிறதுல நல்ல ஒரு விஷயம். விவசாயிகளுக்கு வந்து குறைந்த ரேட்டில் நிறைவான தரத்தோடு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கும் நான் டீலராக இருக்கிறேன். கடந்த 25 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும்.